தமிழ் தேசிய பயணத்தில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக செயல்படுவதே சம்பந்தனுக்கு செலுத்தும் இறுதிக் கடனாகும். டெலோ இரங்கல். தவறு செய்துவிட்டு போராட்டம் நடத்துவது நியாயமா? யாழ் கடற்தொழிலாளர்கள் கேள்வி. நிலையான சமாதானத்துக்கான நல்லிணக்கம் எனும் தொனிப்பொருளில் பாத யாத்திரை. கடற்படை அதிகாரி மரணம், இந்தியாவிடம் கடும் எதிர்ப்பை வெளியிட்ட இலங்கை. சம்மாந்துறையில் முஸ்லிம் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக பிள்ளையான் களத்தில் முஸ்லிம் எம்பிக்கள் எங்கே? ஸ்ரீலங்கா உலமா கட்சி கேள்வி. ரா சம்பந்தனுக்கு வட்டுக்கோட்டையில் அஞ்சலி. இந்தியா செல்ல தயாராகும் சஜித் பிரேமதாசா. பிணையின்றி கடன் வழங்கும் வங்கியொன்று நிறுவப்படும், அனுர உறுதி. கொழும்பு மலர்ச்சாலையில் வைக்கப்பட்டுள்ள ரா சம்பந்தனின் பூதவுடல். கடன் வழங்குனர்களுடன் இணக்கப்பாடு ஒப்பந்தம் கைச்சாத்தானது, ஜனாதிபதி அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ரா சம்பந்தனின் மறைவுக்கு தமது ஆழ்ந்த அனுதாபங்களை வெளியிட்ட தமிழீழ விடுதலை இயக்கம் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் ஒற்றுமையும் ஒருமிப்பும் ஒருங்கிணைந்த தமிழ் தேசிய பயணமுமே நாம் அவருக்கு செய்யும் இறுதி கடனாகும் என வலியுறுத்தியுள்ளது.
ரா சம்பந்தனின் மறைவுக்கு எமது ஆழ்ந்த அனுதாபங்களை வெளியிட்ட தமிழீழ விடுதலை இயக்கம் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் ஒற்றுமையும் ஒருமிப்பும் ஒருங்கிணைந்த தமிழ் தேசிய பயணமுமே நாம் அவருக்கு செய்யும் இறுதி கடனாகும் என வலியுறுத்தியுள்ளது. தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் தமிழ் மக்களால் தமிழ் தேசிய பெருந்தலைவராக பார்க்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் முதுபெரும் தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ராஜபரோதயம் சம்பந்தனின் மறைவுக்கு தமிழீழ விடுதலை இயக்கம் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கையின் தமிழரசு கட்சியின் முதுபெரும் தலைவருமான பாராளுமன்ற உறுப்பினர் ராஜபரோதயம் சம்பந்தன் அவர்களின் மறைவு தமிழ் மக்களின் அரசியல் உரிமை பிரச்சினை தீர்வுக்கான பயணத்தில் பாரியதொரு இடைவெளியை ஏற்படுத்தியுள்ளது. தந்தை செல்வநாயகத்தால் ஆரம்பிக்கப்பட்ட தமிழரசு கட்சியின் தலைவர்கள் வரிசையில் அமிர்தலிங்கம், சிவசிதம்பரம் போன்ற மறைந்த அரசியல்வாதிகள் வரிசையில் சம்பந்தனும் இணைந்து கொண்டுள்ளார். 1977களில் தன்னை பாராளுமன்ற அரசியலுக்குள் நுழைத்து கொண்ட சம்பந்தன் 1983 ஜூலை கலவரத்துக்கு எதிர்ப்பு வெளியிட்டும் இலங்கை அரசியலமைப்பின் 6வது திருத்தத்துக்கு ஆதரவளிக்க முடியாது என்றும் எதிர்ப்பினை வெளிக்காட்டியமையினால் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்தார். இருந்தாலும் அதன் பின்னர் 18 வருட காலம் பாராளுமன்ற அரசியலுக்கு வெளியில் இருந்திருந்த போதிலும் 2001ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தினை தக்க வைத்தார். அது தமிழ் மக்களுக்கான அவருடைய அரசியல் பணிக்கு கிடைத்த வெகுமதியாகும்.
2009க்கு பிறகு தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்துக்கு தலைமை தாங்கியது மட்டுமல்ல, ஒருமித்த பிரிக்கப்படாத நாட்டுக்குள் பல விமர்சனங்களுக்கும் பலரது வேறு விதமான விருப்பங்களுக்கும் மத்தியிலும் தமிழ் மக்களது பிரச்சினைக்கு ஒரு சமஷ்டி முறையிலான தீர்வை கொண்டு வருவதற்கு முயற்சித்தார். அவ்வேளைகளில் மாறி மாறி வந்த அரசு தலைவர்கள் ஏமாற்றப்பட்டவர். அதே நேரத்தில் முஸ்லிம் மக்களையும் அவர்களது பிரச்சினைகளையும் சமாந்தரமாக அணுகுவதிலும் பின்னிற்கவில்லை. இதனால் தமிழ் மக்களிடமும் தமிழ் அரசியல்வாதிகளாலும் விமர்சனங்களுக்கு உள்ளாகினார். தன்னுடைய முதுமையினையும் பொருட்படுத்தாது தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக தொடர்ச்சியாக பாடுபட்டவரானார் சம்பந்தன். வெளிநாட்டு தூதுவர்கள், உலக நாடுகள் தலைவர்களாலும் மரியாதையுடன் பார்க்கப்பட்டவராக இருந்தார். சர்வதேச ராஜதந்திர மட்டத்திலும் பெரும்பான்மை அரசியல் தலைவர்களிடமும் தமிழ் மக்களுடைய விடயங்களை எடுத்து இயம்பும் வகையில் தன்னுடைய அரசியலை தொடர்ந்து வந்திருந்த அவர் இறுதி நேரத்திலும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வினை பெற்றுக்கொள்வதில் ஜனநாயக வழிமுறையில் முழு மூச்சாக ஈடுபட்டார். அந்த வகையில் தான் தமிழ் மக்களுக்கு உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தீர்வு ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி சிங்கள அரசியல்வாதிகளுடன் கலந்துரையாடியதுடன் 2015ஆம் ஆண்டு அமைந்த நல்லாட்சி அரசாங்க காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த வேளையில் அரசியலமைப்பு மாற்றத்துக்காக பாடுபட்டார். தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக ஜனநாயக வழிமுறையில் இடைவிடாது அரசியல் ரீதியாக செயற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தனின் மறைவு தமிழ் மக்களின் அரசியல் பயணத்தில் ஓர் பேரிழப்பாகும். 2001ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினை தலைமை தாங்கி வழி நடத்தி வந்த சம்பந்தன் பிளவிலும் தனது இலங்கை தமிழரசு கட்சியின் சிக்கல்களிலும் அண்மை காலங்களில் மனம் நொந்திருந்தார். அந்த வகையில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் ஒற்றுமையும் ஒருமிப்பும் ஒருங்கிணைந்த தமிழ் தேசிய பயணமுமே நாம் அவருக்கு செய்யும் இறுதி கடனாகும். ஒரு சிரேஷ்ட அரசியல்வாதியை இழந்து துயருறும் தமிழ் மக்கள், அவருடைய குடும்பத்தார், அவருடைய கட்சியினர், நண்பர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடலுக்குள் எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபடுவது தவறு என நன்கு தெரிந்தும் கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்ய போராட்டம் நடாத்துவது நியாயமாயின யாழ்ப்பாண மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் சமாசங்களின் சம்மேளன தலைவர் புனிதா பிரகாஷ் கேள்வி எழுப்பினார்.
இலங்கை கடலுக்குள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபடுவது தவறு என நன்கு தெரிந்தும் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களை விடுதலை செய்ய போராட்டம் நடத்துவது நியாயமா என யாழ்ப்பாண மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்கள் சம்மேளன தலைவர் புனித பிரகாஷ் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் நேற்று இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறலை தடுத்து நிறுத்துமாறு கோரி இடம்பெற்ற கண்டன போராட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய அத்துமீறிய கடற்தொழிலாளர்களினால் எமது வடபகுதி கடற்தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் தினமும் வாழ்வாதாரத்துக்காக போராடி வருகின்றனர்.
இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைவது சட்டவிரோதம் என தெரிந்தும் தொடர்ச்சியாக எமது கடற்பரப்புக்குள் நுழைந்து எமது வாழ்வாதாரத்தை அழித்து வருகின்றனர். இவ்வாறு அத்துமீறி இலங்கை கடற்பரப்புக்குள் நுழையும் போது கடற்படையினரால் இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்படும் போது அவர்களை விடுவிக்குமாறு இந்தியாவில் போராட்டம் நடத்துகின்றனர். எமது வாழ்வாதாரத்தை அளிக்கும் இந்திய கடற்தொழிலாளர்களிடமிருந்து எமது கடற்தொழிலாளர்களை பாதுகாக்குமாறு கோரி போராட்டம் நடத்தும் நிலையில் இலங்கை கடலில் நுழையும் போது கைது செய்யப்படும் இந்திய கடற்தொழிலாளர்கள் விடுவிக்க போராட்டம் நடத்துவது நியாயமா? ஆகவே இலங்கை கடற்படையை வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபடும் இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துங்கள். கடற்படைக்கு எமது பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம் என தெரிவித்துள்ளார்.
நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்ய முயன்ற கடற்படை அதிகாரி ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இந்தியாவுக்கு தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது.
நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்ய முயன்ற இலங்கை கடற்படை அதிகாரி ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இந்தியாவுக்கு தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் சேனுகா செனவிரத்ன இது தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு அறிவித்ததுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சரையும் புதுடில்லியில் சந்தித்து பேசினார். அத்துடன் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலிருந்து தூதரக அதிகாரி ஒருவரை அழைத்து கடற்படை அதிகாரியின் மரணம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் கருத்தை தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
நிலையான சமாதானத்திற்கான நல்லிணக்கத்தினை கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளிலான தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கதிர்காம பாத யாத்திரை மட்டக்களப்பில் ஆரம்பமானது.
நிலையான சமாதானத்துக்கான நல்லிணக்கத்தினை கட்டியெழுப்புவோம் என்னும் துணைப்பொருளிலான தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கதிர்காம பாத யாத்திரை மட்டக்களப்பில் ஆரம்பமானது. நேற்று காலை மட்டக்களப்பு கூழாவடியில் உள்ள விக்னேஸ்வரா திருத்தொண்டர் மண்டபத்தில் இது தொடர்பான நிகழ்வு நடைபெற்றது. நிலையான சமாதானத்துக்கான நல்லிணக்கத்தினை கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் வருடாந்தம் இந்த நல்லிணக்க பாத யாத்திரை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இலங்கையின் பல பாகங்களில் இருந்து இளைஞர் யுவதிகள் இந்த பாத யாத்திரையில் கலந்து கொண்டனர். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் மட்டக்களப்பு மாவட்ட பணிப்பாளர் திருமதி நிசாந்தி அருண்மொழி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் நிர்வாக பணிப்பாளர் சமன் மற்றும் மண்முனை வடக்கு பிரதேச சபை செயலாளர் we. Vasudevan உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பௌத்த, இந்து, இஸ்லாமிய மத குருமார்கள் மத அனுஷ்டானங்களை தொடர்ந்து யாத்ரீகர்களுக்கான பொருட்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பூஜை வழிபாடுகளில் பாத யாத்திரை செல்லும் இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டதைத் தொடர்ந்து பாத யாத்திரையானது உகந்தை மலையினை நோக்கி ஆரம்பமானது.
சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுரம் சம்பந்தமாக முஸ்லிம் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக பிள்ளையான் களத்துக்கு வர முடியும் என்றால் முஸ்லிம் எம்பிக்களை கொண்ட கட்சித் தலைவர்கள் பூனைகள் போல் சுருண்டு கொண்டுள்ளனரா என ஸ்ரீலங்கா உலமா கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது.
சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுர விவகாரம் தொடர்பாக ஸ்ரீலங்கா உலமா கட்சி தலைவர் மௌலவி முபாரக் அப்துல் மஜீத் இது விடயமாக மேலும் குறிப்பிடும் போது, சம்மாந்துறை சம்பவங்கள் எலி கொழுத்து பூனையை பார்த்து அழைக்கும் நிலையை காட்டுகிறது. இவற்றுக்கு காரணம் சம்மாந்துறை என்னும் பேச்சு. ஒரு காலத்தில் வீரம் என்றால் அதற்கு மறுபெயர் சம்மாந்துறை என்றிருந்தது. கலவர காலங்களின் போது சம்மாந்துறை இளைஞர்களின் வீரம் தியாகம் வரலாற்று பதிவானது. துப்பாக்கி தூக்கிய பயங்கரவாதிகள் முன்பாக நெஞ்சு நிமித்தி நின்ற ஊர் சம்மாந்துறையாகும். இப்போது முஸ்லிம் காங்கிரசும் மக்கள் காங்கிரசும் தேசிய காங்கிரசும் அடிமைப்பட்டு போய் குத்துச்சண்டை வீரர் முகமது அலியின் கடைசி கால வாழ்க்கை போல் சம்மாந்துறை தள்ளாடுகிறது. இதற்கு என்ன காரணம்? சம்மாந்துறைக்கு பாப்பா இல்லாத காரணமா? அப்படி சொல்ல முடியாது. கல்முனைக்கும் பாப்பா உள்ளார், என்ன பிரயோசனம்? கல்முனை பசாருக்கு செல்லும் வீதிகளை சட்டத்துக்கு முரணாக 5 மணத்தியாலங்களுக்கு மறித்து முழு பசாரின் வியாபாரத்தையும் முடக்கினர். ஏன் பாப்பா இருந்தும் எதிர்க்கட்சிக்கு முட்டுக் கொடுக்கும் முஸ்லிம் காங்கிரஸில் இருப்பதால் பாப்பா அதிகாரம் இல்லாத ஐநா சபை போன்று இருக்கிறார். இதுதான் சம்மாந்துறையின் நிலைமையுமாகும். அம்மக்கள் ஹக்கீமையும் ரிசாத்தையும் நம்பிக்கொண்டிருந்தால் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கருடனை பார்த்து சௌக்கியமா என கேட்பது போல் ரணில் அரசில் இருந்து கொண்டு பிள்ளையான் சம்மாந்துறை மக்களை பார்த்து சௌக்கியமா என எலி கொழுத்து பூனையை படுக்கைக்கு கூப்பிடுவது போல் சம்மாந்துறை மக்களை பார்த்து மத தீவிரவாதிகள் என்கிறார். இவர் ஏதோ காந்தியின் தொண்டர் என்ற நினைப்பு போல் தெரிகிறது. ஆகவே சம்மாந்துறை மக்களை எதிர்க்கட்சியிடம் விற்ற ஹக்கீமையும் ரிசாத்தையும் சம்மாந்துறை மக்கள் ஒதுக்கி சொந்த காலில் நிற்க முன்வராவிட்டால் இன்னும் பல அவமானங்களை சந்திக்க வேண்டி வரும் என குறிப்பிட்டுள்ளார்.
மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளை அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா. சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் வட்டுக்கோட்டையில் தமிழரசு கட்சியின் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வு நேற்று இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளை அலுவலகத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது துயரின் வெளிப்பாடாக அலுவலகத்தின் முன்றலில் கட்சி கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து அன்னாரின் திருவுருவப் படத்துக்கு ஈகை சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அஞ்சலி உரைகளும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன், முன்னாள் காரைநகர் பிரதேச சபை தவிசாளர் பாலச்சந்திரன், வலிகாமம் மேற்கு முன்னாள் தவிசாளர் நாகரஞ்சினி, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி மகளிர் அணி தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மியன்மாரில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள 20 இலங்கையர்களை மனித கடத்தலில் ஈடுபடும் சீன குற்றவியல் குழுக்கள் மியாவாடி நகருக்கு மாற்றியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தற்போது மியாவாடியில் உள்ள உள்ளூர் போலீஸ் நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இலங்கை இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மியான்மர் தாய்லாந்து எல்லையில் உள்ள ஆயுதமேந்திய குழு ஒன்றின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் 50க்கும் மேற்பட்ட இலங்கை இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான வேலை வாய்ப்புகள் என்ற பொய்யான வாக்குறுதியின் கீழ் இவர்கள் ஆரம்பத்தில் மியான்மருக்கு வரவழைக்கப்பட்டனர். எனினும் அவர்கள் கணனி குற்றங்களில் ஈடுபட நிர்பந்திக்கப்பட்டுள்ளதோடு பல்வேறு வகையான சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். இதற்கிடையில் மியாவாடி நகரில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த 8 இலங்கை இளைஞர்கள் அதிர்ஷ்டவசமாக விடுவிக்கப்பட்டனர். இருப்பினும் இன்னும் கிட்டத்தட்ட 50 பேர் 2 தனித்தனி இடங்களில் வலுக்கட்டாயமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான வேலைவாய்ப்பு என்ற பொய்யான வாக்குறுதியின் கீழ் இவர்கள் அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் 20 இலங்கை இளைஞர்கள் தனியாக மியாவாடி நகரத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 30 பேர் நகரிலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் 20 இளைஞர்கள் திடீரென மியாவாடி நகரின் வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்திருப்பது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் மியாவாடி போலீஸ் நிலையத்தின் தற்போதைய இருப்பிடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலேயே உள்ளது. அத்துடன் தாய்லாந்துக்குள் நுழைவதற்கான போக்குவரத்து மையமும் அருகாமையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு செலுத்த வேண்டிய நட்டஈட்டு தொகையில் இதுவரை 84 மில்லியனுக்கும் அதிகமான தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இதுவரையில் 3 தடவைகளில் 43 மில்லியன் ரூபாயும், முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜ்ய ஜெயசுந்தர 17.25 மில்லியன் ரூபாவையும், அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் தலைவர் நிலாந்த் ஜெயவர்தன 4.1 மில்லியன் ரூபாவையும் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி என்ற பெயரில் ஸ்தாபிக்கப்பட்ட நிதிக்காக ஜூன் 19ஆம் திகதி 5 மில்லியன் ரூபாயையும் ஜூன் 26ஆம் திகதி 15 மில்லியன் ரூபாவையும் வழங்கியுள்ளார். அத்தோடு ஹேமசிறி பெர்னாண்டோ ஏற்கனவே செலுத்த வேண்டிய 50 மில்லியன் ரூபாவில் 6 சந்தர்ப்பங்களில் 26 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தாக்குதல் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் தேசிய புலனாய்வு தலைவர் சிசிர மெண்டிஸும் உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடாக 10 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என கூறப்படுகின்றது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்தியாவுக்கு விஜயம் செய்ய தயாராகி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இதனை நேர்காணல் ஒன்றின் போது தெரிவித்துள்ளார். இதற்கான அழைப்புதல் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர் குறித்த பயணம் திட்டமிட்டு தீர்மானிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த விஜயம் இடம்பெறும் என வலியுறுத்திய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தேர்தலுக்கு பின்னர் செல்வதில் அர்த்தமில்லை என குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த அழைப்பிதழ் யாரிடமிருந்து கிடைத்துள்ளது மற்றும் பயணத்தின் போது சஜித் எந்த முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளார் என்ற தகவலை அவர் வெளிப்படுத்தவில்லை.
தமது அரசாங்க ஆட்சியின் கீழ் பிணையின்றி கடன் வழங்கும் அபிவிருத்தி வங்கியொன்று நிறுவப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இளைஞர்கள் மத்தியில் முயற்சி ஆண்மையை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களுக்கு அடிப்படை மூலதனத்தை பெற்றுக்கொள்ள பிணையில்லாத கடன் வழங்கும் நோக்கில் புதிய வங்கி நிறுவப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இளைஞர் சமூகத்துக்கு புதிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கெக்கிராவ பகுதியில் நடைபெற்ற இளைஞர் மாநாடு ஒன்றில் அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.
மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனின் பூத உடல் கொழும்பில் உள்ள ஏ.எஃப். ரேமன் மலர்ச்சாலையில் இன்று காலை 9 மணியிலிருந்து மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது.
நாளை புதன்கிழமை அன்னாரின் பூதவுடல் பாராளுமன்றத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கிருந்து அவரின் சொந்த இடமான திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த பெரும் தலைவர்களில் ஒருவரான ரா சம்பந்தன் நேற்று முன்தினம் இரவு 11 மணியளவில் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். இந்த நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர் சம்பந்தன் காலமானதை அடுத்து பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடனை மீளச் செலுத்துவது தொடர்பில் நாட்டின் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடன் இணக்கப்பாட்டை எட்ட முடிந்துள்ளதாகவும் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் இந்த ஒப்பந்தங்களிலும் உடன்படிக்கைகளிலும் கைச்சாத்திட்டதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று பாராளுமன்றத்தில் ஆற்றிய விசேட உரையின் போது தெரிவித்தார்.
தொடர்ந்தும் அவர் அங்கு உரையாற்றுகையில் 2 வருடங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட 4 அம்ச வேலை திட்டத்தின் மூலம் தொடர்ந்து பயணித்து தற்போது எவ்வாறு வெற்றிகரமான பிரதிபலன்கள் எட்டப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துள்ளார். எந்தவொரு தியாகமும் செய்யாமல் வெளிநாட்டு கடனுக்கான சலுகைகளை பெற வேண்டும் என பலரும் பரிந்துரைத்தாலும் அது நடைமுறை சாத்தியமற்றது எனவும் சர்வதேச நடைமுறைகளின்படி அவ்வாறு செய்ய முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடன் மறுசீரமைப்பை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்த இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் கடன் வழங்குனர்கள் அல்லது கடன் பெற்றவர்களுக்கு இல்லை என்றும் அது தொடர்பில் தீர்மானம் எடுப்பது சர்வதேச நாணய நிதியம் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி ஒரு நாட்டில் கடன் நிலை பேற்றுத்தன்மையை ஏற்படுத்தும் வகையில் தேவையான மறுசீரமைப்பு திட்டத்தை IMF அமைப்பே தீர்மானிக்கின்றது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.